நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பெண் குழந்தைகளுக்கான ஆ வரிசை ஆ வரிசையில் தொடங்கக்கூடிய பெயர்களை தான் தூய தமிழ் பெயர்கள் நூறு பெயர்களை வந்து நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அணி இளையாள், அருஞ்செல்வி, அகநகை, அணிவளை, அருண்மொழி, அகரப்பாவை, அந்தாழை, அருண்மொழித்தேவி, அகரம், அம்முல்லை, அருட்கன்னி, அகரச்செல்வி, அமரி, அருட்குவை, அகர முதல்வி, அமிழ்தம், அருட்கொடி, அகமுடைத்தங்கை, அமிழ்தச்செல்வி, அருட்சுடர், அகமுடை மங்கை, அமிழ்தமொழி, அருட்செல்வம், அகரமொழி, அமிழ்தவல்லி, அருட்செல்வி, அகரமொழியாள், அமுதச் செல்வி, அருட்பா, அகரமொழியரசி, அமுதமொழி, அருட்பாவரசி, அகராதி, அமுதமொழியாள், அருட்பாவை, அகழ், அமுதப்புனல், அரும்பொன், அகல்விழி, அமுதம், அரும்பொன்னி, அகல்விளக்கு, அழுதரசி, அருந்தமிழ், அகவழகி, அழுதா, அருநெறி, அகவெழில், அழுதின்பம், அரும்பாவை, அகவெழிலி, அழுதின்பி, அரும்பு, அகில், அழுதென்பள், அரும்பு மலர், அங்கையற்கண்ணி, அழுதினியாள், அருமைச் செல்வி, அஞ்செல்லை, அழுது, அருமை அரசி, அஞ்செல்வி, அமைதி, அருவி, அணி, அரங்கச் செல்வி, அருவிமொழி, அணிகலன், அரங்கநாயகி, அருள், அணிச்செல்வி, அரங்கி, அருள்தேவி, அணிநகை, அரசம்மாள், அருள்நங்கை, அணிநிலா, அரசம்மை, அருள்நெறி, அணிமணி, அரசர்க்கரசி, அருள்மங்கை, அணிமதி, அரசியர்க்கரசி, அருள்மணி, அணிமலர், அரசி, அருள்மலையரசி, அணிமாலை, அரசியற்கரசி, அருள்முகில், அணிமுத்து, அரசிரவி, அருள்மொழி, அணிமுல்லை, அறிவை, அருள்வடிவு, அணியரசி, அரியநாயகி. ஓகே வியூவர்ஸ், நாம் இந்த வீடியோவில் பெண் குழந்தைகளுக்கு உண்டான தூய தமிழ் பெயர்கள், ஆ வரிசையில் தொடங்கக்கூடிய தூய தமிழ் பெயர்கள் நூறு பெயர்கள் வந்து பார்த்தோம். தொடர்ந்து நம்ம சேனலே இணைஞ்சிருங்க. இன்னும் நிறையா பேர்கள் வந்து இந்த சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.